ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் சாண்ட்ரா நேரம் சரியில்லை போலயே அப்படின்ற மாதிரி தான். So twenty four bar seven live ஸ்ட்ரீமிங்கில் நம்ம பிக் பாஸ் அன்சீனில் எபிசோடில் வராத ஒரு விஷயம், ஸோ ரொம்ப கேடுகட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி தான் பேச போகிறோம். சாண்ட்ரா வந்து விஜே பார்வதி கிட்ட நம்ம கனியக்காவை பற்றி பேசுகிறார்கள். கனியக்கா அதுக்கு வந்து ஒரு செருப்படி பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விஜே பார்வதி அவர்களுடைய கேம் அப்படிங்கிறது, அந்த டைமென்ஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்குது. ஆக்சுவலாக திவாகர் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் திவாகரைஸ்ட் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, அது வந்து கொஞ்சம் இவங்களுக்கு பெனிஃபிட்டும் கொடுத்துருக்கு பார்வதிக்கு. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கடுப்பாகவும் இருந்திருக்கு. பட் இருந்தாலும் இப்போ நடக்கிற சூழ்நிலையெல்லாம் பார்த்தா பார்வதி வந்து சாண்ட்ரா கூட சேர்ந்து அவங்களுடைய நேமை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வருது. என்ன உதாரணத்துக்கு நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அந்த கேமோடைய தன்மையே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. என்னப்பா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் விஜய் பார்வதி அவர்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செமையான ஒரு பிளேயர், போல்டாக இறங்கி அடிக்கிற பிளேயர். ஆனால் அவங்க வந்து ஒரு பப்பட்டா சாண்ட்ரா வந்து கூப்பிட்றப்ப போய் வந்துடுது, பேசுறது, அவங்கள வந்து யூஸ் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி ஒரு இண்டிவிஜுவாலிட்டி அப்படிங்கிறதே பார்வதிக்கு வந்து லூஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது எத்தனை பேர் நோட் பண்ணீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓகே, அவங்களுடைய ஆட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் நீர்த்து போகுது அப்படிம்பாங்கல்ல, அதாவது இருக்குது, பார்வதி வந்து இருக்குது, பட் நீர்த்து போகுது அப்படின்றது தான் வந்து பாயிண்ட். சரியா? அப்போ சாண்ட்ரா வந்து கூப்பிட்டு வச்சு கனியை பற்றி ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு பார்வதி யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதுலேயும் வந்து பார்வதி அவர்கள்கிட்ட அவங்களும் அதை என்கரேஜ் பண்ணுறாங்க. அதாவது கிளவி வயசு மட்டும் மட்டும் அப்படி பேசாதுன்னு சொன்னாங்க, மற்ற எல்லாத்துக்குமே அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் வந்து ரசித்து கொண்டு அவங்க வந்து இருக்காங்க. ஸோ சாண்ட்ராக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஜட்ஜ்மெண்ட் டாஸ்கில் நம்ம சவரியை வந்து கேப்டன் அப்படின்னு சொல்லி ஜட்ஜ் பண்ணுவாங்கல்ல, அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இவங்க வந்து ஜட்ஜ் பண்ணாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கனி வந்து கேட்குறாங்க, விஜய் சேதுபதி கிட்ட நீங்கள் சொல்ல வேண்டியதான்னு சொல்லிட்டு சாண்ட்ரா கேட்குறப்ப, நான் எப்படி சொல்ல முடியும், அவர் சொன்னால் பேசாமல் உட்கார சொல்லிட்டாரு, உங்ககிட்ட தான் கேட்க முடியும், நீங்கள் எப்போ என்கிட்ட சொன்னீங்க சபரி இப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களும் சாண்ட்ரா ஒத்தூதிட்டு தான் இருந்தாங்க அவங்க டீமுக்கு. அவங்களும் சபரி கேப்டனாக வர்றது அப்படிங்கிறது ஓகே தான், ஏன்னா அவங்களுக்கும் விஜய் பார்வதி வரக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. கரெக்டா? ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களே ஷாக் ஆகிறாங்க. கனி வந்து கேட்குறப்ப சாண்ட்ராக்கு பதில் இல்லை, மாட்டிக்கிட்டாங்க அங்கே. விஜய் சேதுபதியும் எபிசோடு சரியாக பார்த்துருந்தாருன்னா அவர் கரெக்டாக கேட்டிருப்பார், நீங்கள் என்னம்மா ரொம்ப நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் புத்தாம் பொதுவாக தான் கேட்டார். ரோஸ்டே பண்ணியிருக்கலாம் சாண்ட்ராவை, சரியா? அந்த அளவுக்கு வந்து அவங்க மேலே தப்பு இருந்தது. பட் ஆனால் விஜய் சேதுபதி வந்து அதை ஹேண்டில் பண்ண விதம் அப்படிங்கிறது வேற மாதிரி இருந்தது. ஷட்டில் ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டாரு. சரியா? அதை புரிந்து கொள்ளாமல் அவங்க பேசினதை இவங்க ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க பார்வதி கிட்ட, இந்த மாதிரி நான் பண்ணது கரெக்டு தான், ஆ இது வேற வந்து உயிர் எடுத்து தொலையுது, என்கிட்ட வந்து கேட்டு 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 உயிர் எடுக்குது, அதுவும் பேசுறதுக்கு ஒரு ஆட்டிடியூடாக கூப்பிடுறாங்க சாண்ட்ரா அப்படின்றாங்க. எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே இல்லை, எனக்கு இதை பார்த்தாலே கடுப்பாக இருக்குது, ஏன் என்ன வயசு இது, கிளவி கிளவி வயசு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னது அண்ணனை ஃப்ளோ ஃப்ளோவில் கீழே கிளவினியா அப்படின்ற மாதிரி படால்னு வந்து போட்டு அடிச்சிட்டாங்க. உடனே பார்வதி வந்து இல்லை அப்படிலாம் சொல்லாதீங்கன்னொடனே இல்லை ஓவரா பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி அவங்க பேசுகிறாங்க. அப்பயும் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்கும்ல, ஒரு ஹாப்பினஸ் இருக்கும்ல ஃபேஸில், அப்படி வச்சுட்டே வந்து கனியை வந்து அணுகுறாங்க. சூப்பராக பேசுகிறாங்க கனி, அதாவது சூப்பராக பேசுகிறாங்க கனி இல்லை சூப்பராக பேசுகிறாங்க Sandra அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமாக புளியிறாங்க. அப்படியே உங்களுக்கு நான் சொல்கிறது புரியல, அந்த அளவுக்கு வந்து ஒரு எக்டசி மாதிரி ஓடு கழுதே நம்ம பேச நினைக்கிறத ஒருத்தி பேசுகிறா அப்படின்ற மாதிரி வந்து கூட வந்து உட்காந்துட்டாங்க. ஸோ இது அவங்களுடைய கேமையும் வந்து கீழே இறக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா அந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப தப்பாக இருக்குது. அவ அந்த வயசானவளை வயசு என்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி பாடி ஷேம் பண்ணுறது, கிளை வயசு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து தவறாக இருக்குது. Sandra வந்து கேஸ் வாங்க போகிறாங்க கூடிய சீக்கிரம் அப்படிங்கிறது ஒரு பக்கம். அடுத்து கனி அந்த சைடு Sandra போட்டு இவளுக்கு என்ன இந்த வேலை இல்லையா, நான் போய் இவ கூட உட்காந்து விளையாடுறதுக்கு தான் நான் வந்திருக்கேனா, நான் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி அமித் கிட்ட வந்து இவங்க போய் உளறிட்டு இருந்தாங்க. அதுல இன்னொரு ஒரு பாயிண்ட் போட்டு ஒடிச்சாங்க. அதாவது ஃபார் you கேர்ள்ஸ்ன்றா சுபிக்ஸா பார்த்தா அவ கேர்ள் மாதிரி தெரியலையா, ஏன் பார்வதி திவ்யா பாட்டா மாதிரி தான் கேர்ள்ஸ் இருக்கா, இதுல என்ன ஓர வஞ்சனை அப்படின்ற மாதிரி கனி வந்து கொண்டையை போட்டு மாவனை வாடி Sandra அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சிட்டா. கோதாக்குள்ளே இறங்கிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is good for the game. என்னை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ரொம்ப நல்லது கேமுக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், ஓகேவா. ஏன்னா அந்த அளவுக்கு கனியோடைய பதிலடியும் வந்து இருந்தது சரியா. எப்படி சொன்னாங்கன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எடுத்துகிட்டு போய் புருஷன்ட்ட கொடுக்குறா, அப்படி ஒரு கேம் ஆடுறா. அப்புறம் வந்து மலையாளத்தில் பேசிடுறாங்க பக்கத்தில் ஏதாவது வந்து பேச வந்தோம்னா. ஸோ அந்த மாதிரி வந்து நம்மளை அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சலுகைகள் இருக்குது, அதனால தான் நாங்கள் போட்டோம் அப்படின்ற மாதிரி கனி வந்து ஓப்பனாக சாண்ட்ராவை இதனால தான் நான் கதற விட்டேன் அப்படின்றத ஓப்பனாக சொல்கிறாங்க. பட் அவங்க பாயிண்ட்ஸில் பேசுகிறாங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா Sandra பிஹேவியர் மெச்சூரிட்டியே இல்லை. அதை சப்போர்ட் பண்ணுற பார்வதியும் அங்கே வந்து நின்றுக்கணும், சப்போர்ட் வந்து கொடுக்காம நீங்கள் கேட்டிருக்கணும். அந்த இடத்துல பார்வதியும் சறுக்குனது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ நீங்கள் என்ன எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து சந்திப்போம். அது வரைக்கும்.